வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரவங்க கடலுக்கு போயிட்டு எவ்வளோ பெரிய வாலியா முரல் மீன் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த மீனை இப்போ நம்ம நல்லா தண்ணியில் ஊற வச்சு செவ்வில் சுரண்டிட்டு நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி பேர்வாதியை நம்ம குழம்பு வச்சு தேங்காய் இல்லாமல் தான் குழம்பு வைக்க போகிறேன். குழம்பு வச்சுட்டு ஒரு 4 பீஸை மட்டும் நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ தண்டி வளர்த்தியாக இருக்குது, எவ்வளோ நீளமாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பெரிய மீன் கிடச்சிருக்குது. இதுக்கு பேர் நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்டா, இதுக்கு பேர் வாலியா முரல். முரல் வகையில் ஏகப்பட்ட முரல் இருக்குது. மீன் பெரிய சைஸாக இருக்கிறதுனால நம்ம பேர்வாதி பேர்வாதி மீனாக வெட்டி வெட்டி நம்ம சைஸாக துண்டு துண்டாக வெட்டிடுவோங்க. இப்படி கிழிச்சு எடுத்துக்கிறேனுங்க. எடுத்துட்டு குடல் இருக்கும், பார்க்காம செனை இருந்திருக்குதுங்க. நான் பார்க்காம வெட்டிட்டேன். இதுதான் முரலோடைய செனை. முரல் மண்டை இப்படி தாங்க வெட்டி எடுத்துக்கிறேன்னு. இப்போ மீனையெல்லாம் நல்லா அலசிட்டு உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். ஏற்கனவே நான் உப்புக்கல் போட்டுட்டேன். இப்போ உரசி எடுத்துக்கிடுவோம். தீயை தள்ளி விடுங்க. இப்போ மீனையெல்லாம் நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ குழம்பு போய் நம்ம அடுப்பில் கூட்டிடுவோம். வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம தாளித்து தான் குழம்பையே கூட்ட போகிறோம். இப்போ வந்து மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். தக்காளி மிளகாய் சேர்த்துக்கிருவோம். அதுக்கடுத்து பூண்டு சேர்த்துக்கிருவோம். மீன் குழம்புக்கு நான் 3 கத்திரிக்காய் எடுத்திருந்தேன். இப்போ கத்திரிக்காவை சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு மசாலா பொடி, மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். ஏற்கனவே நான் புளியை கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ புளி தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம மீனையும் சேர்த்துருவோம்.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிருவோம். நல்லா கத்திரிக்காயெல்லாம் மீனோட வெந்து நல்லா ஒரு குழம்பு கொதிச்சு நல்லா மீனெல்லாம் வெந்து நல்லா வத்தி வரையில் நம்ம இறக்கிக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோங்க. குழம்பு வேகட்டும். குழம்ப கூட்டியாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு மீன் வெந்து வரட்டுங்க. இப்போ மூடிக்கிருவோம் தட்டை போட்டு. பெரிய முரல் மீனுன்னு சொல்லையும் வாலியா முரல் மீன் இது பெருசாக இருக்கையும் நான் ஒரு 8 பீஸ் எடுத்துருக்குறேங்க பொரியலுக்கு. இப்போ பொரிக்கிற பொடியை போட்டு நம்ம விரைவி வச்சுருவோங்க. குழம்ப இறக்கிட்டு நம்ம பொரிச்சு எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். குழம்பு கொதிச்சு நல்லா ஒரு வாசம் வந்துருச்சு. நம்ம தட்டை திறந்து வைப்போம். அப்போ தான் குழம்பு வத்தி வரும். நம்ம எப்படி பீஸ் பீஸாக போட்டோம் அப்படியே கிடக்கு பாருங்க மீன்.
சின்னது அத்தைப்படல.
கடாயை வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடேறிட்டு இப்போ மீன் துண்டுகளை அப்படியே பொரிச்சு எடுத்துருவோம்.
ஒரு கரை மீன் வெந்ததும் மறு கரை பிறக்கி விட்டுக்குருவோம் மீனை. சுட சுட இன்னைக்கு மீன் குழம்பு, வாலியா முரல் மீன் குழம்பு, தேங்காய் இல்லாமல் வச்சுருக்கோங்க. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பொரிச்ச மீன் பொரிச்சிருக்கோம் பாருங்கள். அவ்வளோ ஒரு ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. முரல் வந்து செம்ம டேஸ்ட்டுங்க, ருசிங்க. தேங்காய் இல்லாமல் தான் குழம்பு வச்சுருக்கோம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. உரப்பு, காரம், உப்புலாம் சேர்ந்து அந்த மீன் சாரோட பாருங்க. கத்திரிக்காய் போட்டிருக்கோம். கத்திரிக்காயும் அந்த சோத்தோட குழம்போட பிணைஞ்சு சாப்பிடையில செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நாக்குல எச்சி ஊறுதுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் தான் எடுத்தேன் குழம்பு மீன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பொரிச்ச மீனும் சுட சுட இருக்குது. அதையும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
பாருங்க, வாலியா முரல் மீன் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே சுட சுட இருக்குதுங்க, என் கையில் சுடுதுங்க. மீன் குழம்புக்கும் இந்த பொரிச்ச மீனுக்கும் செம்ம டேஸ்ட்டு, செம்ம ருசியாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் மீன் கிடச்சா நல்லா குழம்பு வச்சு வாழையா முரல் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க. உண்மையிலே அவ்வளோ ஒரு ருசியான மீனுங்க. தேடினாலும் கிடைக்காது, நல்ல ஒரு முரல் மீனுங்க. இன்னைக்கு பெரிய முரல் கிடச்சதுனால நாங்கள் செம்மையாக இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி மீன் கிடச்சா வாங்கி நல்லா சமைச்சு பிள்ளைகளுக்கு பொரித்து சாப்பாடு கொடுங்க. இந்த வீடியோ உண்மையிலே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள் மீனை எப்படி இருக்குன்னு. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க.